வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட மழை எதிர்பார்த்த இடத்தில் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருந்தாலும் டெல்டாவை ஒதுக்கியது. நனை தூறல் மழைப்பொழிவு மட்டுமே கொடுத்தது ஒரு சில இடங்களில். இதன் நிலையில் சிவகாசி மேற்கு வில்லாம்பட்டி எட்டிலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்து திடீரென்று இந்த பிப்ரவரி கோடையில், இந்த குளிர் கோடையில் கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கை போக்குவரத்து பாதிக்கும் அளவிற்கு ஒரு சாலைகளில் நகரங்களில் மழைநீர் தேங்கும் அளவிற்கு கடுமையான ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாக கொடுத்தது நேற்றைக்கு. அதாவது நேற்றைக்கு முன்தினம் ஒன்றாம் தேதி. அதே நேரத்தில் பல இடங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நேற்று முன்தினமும் ஐந்து சென்டிமீட்டர், நேற்றைக்கு அதாவது நே கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் கட நேற்றைக்கு முன்தினம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரம், நேற்றைய கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் கூட அதிகபட்ச மழை ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு கொடுத்தது வெம்பக்கோட்டையிலையும், அதற்கு முதல் நாள் தூத்துக்குடியிலையும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி இது வரைக்கும் மழை. நனைக்கும் மழை முதல் கனமழை வரைக்கும் பொழிந்தது. அதாவது சற்று கனமழை வரைக்கும். ஆனால் மழைமானி இல்லாத இடங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு, அந்த கனமழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு நிறைவடைந்தது. இன்றைக்கு தேதி மூன்று, மூன்றாம் தேதியும் நாலாம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு இருக்கலாம். டெல்டாவிற்கு வாய்ப்பு நிறைவடைந்தது. டெல்டா மாவட்டங்களுக்கு மதிய நேரத்தில் கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை கொடுத்தாலும் அவ்வளோ பெரிய இந்த நான்கு ஐந்து டெல்டா மாவட்டங்களில் ஏதேனும் ஒரு கிராமத்தில் மட்டும் தூறல் துளி விடலாம், அவ்வளவுதான், பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. உயரழுத்தம் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் இருந்து கொண்டு அப்படியே உயரழுத்தத்தோட உச்சியிலிருந்து அப்படியே படிப்படியாக லேயர் கீழே இறங்கி வரும்பொழுது கடல் நீரை கடல் நீர் கடலில் படாமல் உயரழுத்த காற்று தரையில் உள் மாவட்டங்களில் போய் பட்டு வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் பவானிசாகர், சத்தியமங்கலம், வரட்டுப்பள்ளம் போன்ற பகுதிகளில் எல்லாம் நேற்று நல்ல மழைப்பொழிவு பொழிந்தது. ஐந்து மூன்று இரண்டு சென்டிமீட்டர் வரைக்கும். ஆக இப்படி உயரழுத்தமும் மழை தரும், தாழ்வழுத்தமும் மழை தரும். உயரழுத்தத்துக்கு செட்டிங் செட் ஆகணும். உயரழுத்தத்தோட மையம் தொலைவில் இருக்க வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய நீராவி தரை மீது பட வேண்டும். படிப்படியாக இறங்கி வரும்போது தரை மீது பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் ஆவியாக வேண்டும். அதை குளிர்விக்க மரம் வேண்டும். அதை தடுக்கும் மழை வேண்டும். இதெல்லாம் செட்டிங் அந்த ஈரோடில் நேற்று அமைந்தது சரியாக அந்த நேரத்தில். காரணம், அந்த காற்று அங்கே போவதற்கான காரணம், கர்நாடகாவில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச எல்லை பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது குறைந்த அழுத்த பகுதி, காற்று சுழற்சி, கீழுக்கு சுழற்சி நீடித்தது. இன்னும் கூட அது கடலோர கர்நாடகா, மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் செட்டிங் மாறி இருக்கிறது. கர்நாடகாவின் கடலோர பகுதிகளிலையும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலையும் அது ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பசலன இடி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. தவிர தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு வரக்கூடிய ரெண்டு நாளைக்கு, மூன்றாம் தேதி இன்றைக்கும் நாலாம் தேதி நாளைக்கும், ஐந்தாம் தேதியும் இருக்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோர பகுதிகளில் இருக்கலாம். இலங்கையில் ஐந்தாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். பரவலாக இல்லைன்னா கூட தென்க தெற்கு முக்கால் இலங்கையில், அதாவது தென் பகுதிகளில் நல்ல மழை இருக்கும் ஐந்தாம் தேதி வரைக்கும் இலங்கையில். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெயில் தான் வரக்கூடிய நாட்களில். அதாவது நேற்று இருந்த வெயில், நேற்று முன்தினம் இருந்த வெயில் இன்றும் தொடரும். அதாவது முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட ஈரோடில் பதிவாயிருக்கு. காரணம் என்னன்னா இந்த காற்று குவிதல் தான். காற்று குவிதல் மழையில், அதாவது நீலகிரி மாவட்டம் தடுக்கிற தடுக்கிற காரணத்தினாலும் கிழக்கு பகுதியில், அதே போல் கர்நாடக எல்லையோரம் வனம் மற்றும் மலைப்பகுதிகளில் மழை பொழிவை கொடுப்பதற்காக அந்த வந்த அந்த வெப்பத்தால் லேசான காற்று அங்கே புழுக்கமான ஒரு வானிலையை கொடுத்திருக்கும். பிறகு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும், வெப்பமும் அதிகரித்திருக்கும். இதே நிலை இந்த ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் தொடரும். வங்கக்கடலோரம் கூட வெயில் குறைவாக இருக்கும். அந்த வெயிலே வங்கக்கடலோரம் தாக்கு பிடிக்க முடியாது. வழக்கத்துக்கு அதிகமான வெயில், சராசரிக்கு கூடுதல் வெயில் பிப்ரவரியில். ஆனால் இதை விட கூடுதல் வெயில் திருச்சி, திருச்சியை விட நாமக்கல், நாமக்கலை விட ஈரோடு, கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் வழக்கமான வெப்பநிலையை காட்டிலும் இருபத்தெட்டு இருபத்தொம்பது இல்லை முப்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் போகும். முப்பத்தாறு டிகிரி ஈரோடு செல்சியஸில். ஆகவே இப்படிப்பட்ட வெப்பமான வானிலை அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் சரி, மதுரை, பாளையங்கோட்டை, திண்டுக்கல், புதுக்கோட்டையோட உள்பகுதி, மணப்பாறை எல்லாமே வெயில் அதிகமாக தான் இருக்கும். சேலம் உள்பகுதி எல்லாமே.
நீலகிரி, வால்பாறை தவிர, கொடைக்கானல் தவிர பிற பகுதி எல்லாமே வெப்பம் மிகுந்திருக்கும். அதில் பகலில் வெப்பமும் இரவிலே பனிப்பொழிவு உறை பனிப்பொழிவும் இருக்கும். உறை பனிப்பொழிவு என்பது குறைவு தான், இப்பொழுதைக்கு குறைந்திருக்கும். ஆனால் இருக்கும், அவ்வப்பொழுது ஒரு சில நாள் இருக்கும், ஒரு சில நாள் இருக்காது இப்படி. ஆக இப்பொழுது குளிர் குறைந்திருக்கிற காரணத்தினால, உயரழுத்த காற்று வருகிற காரணத்தினால மேகம் உருவாவதற்கு சாதகம் இல்லாமல் அது பனியாக பொழியலாம். உயரழுத்த காற்றால் பனி வரலாமே தவிர குளிருக்கு வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று இல்லை, வெறும் குளிரலை மட்டும்தான். கிழக்கு காற்று வந்தால்தான் குளிர். கிழக்கு காற்று இல்லாவிட்டால் வெறும் நிசப்தமான ஒரு நிலை. இதனால் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும். ஆக வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் வெப்பமும் இரவு நேரத்தில் பனிப்பொழிவும் இருக்கும். ஆனால் கடந்த சில மா மாதங்களில் இருந்தது போல் மூடுபனி இதெல்லாம் இருக்காது. பனிப்பொழிவு மிதமான பனிப்பொழிவு இருக்கும். ஓரிரு நாள் மூடுபனியும் இருக்கும். ஆக வெயில் தான் அதிகமாக இருக்கும். சராசரிக்கு கூடுதல் வெயில் பிப்ரவரியில் இருக்கும். சராசரிக்கு கூடுதல்னா வழக்கமாக நம்ம பிப்ரவரியில் அனுபவித்த வெயிலை காட்டிலும் இந்த ஆண்டு பிப்ரவரி வெயில் கூடுதலாக இருக்கும். பிப்ரவரி வெயிலும் கூடுதலாக இருக்கும், மார்ச்லேயும் சராசரி விட கூடுதல் வெயிலாக இருக்கும், ஏப்ரல்லையும் சராசரி கூடுதல் வெயில், மேலையும் சராசரிக்கு கூடுதல் வெயில். ஆக ஆக கண்டிப்பாக படிப்படியாக வெப்பம் உயரும், கடுமையான வெப்பம் நிலவும். இது கடந்த வடகிழக்கு பருவமழை பொய்த்த, அதாவது சரியாக பெய்யாத மாவட்டங்களுக்கு இது ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். அதற்காக நான் வருந்துகிறேன். ஏனென்றால் யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை, முன்னெச்சரிக்கையாகத்தான் எல்லாமே. இப்போ வந்து கோழிகள் இருக்கும், கால்நடைகள் இருக்கும், அதற்கு தேவையான வெயிலுக்கு கூட தாக்கக்கூடிய அந்த கூரைகள்லாம் வைக்கணும். அப்படி தான், அதுக்கு தான். இப்போ ஹாஸ்பிட்டல் சீட் இருந்துன்னா கொஞ்சம் கீற்று, தர்மக்கோல் இதே மாதிரிலாம் போட்டுக்கிறது நல்லது. ஆடுகள், மாடுகள், கால்நடைகள், செல்ல பிராணிகளுக்கு எல்லாமே. மனிதர்களுக்கு நாம் கூட எங்கேனாலும் நகர்ந்து போயிடுவோம். திடீர்னு கார் எடுத்து கூட ஊட்டி கொடைக்கானல் போயிடுவோம். ஆனால் கால்நடைகளை எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது. வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம அதே போல் வறட்சியால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. என்னென்னா கோடையில் மழையும் இருக்கிறது, அது ஒரு மகிழ்ச்சியான தகவல். கடுமையான வெயில் சுட்டரிக்கும், மாலையில் வெப்பசலன இடிமழை இருக்கும். அது மார்ச்சில் இருந்தான். ஆனால் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் பெய்யாது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி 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 பெய்யும். என்றைக்கு வேணாலும் எங்கேனாலும் பெய்யும். கோடையில் நிகழ்வும் இருக்கிறது, காற்று சுழற்சிகளும் இருக்கிறது. கோடையில் வெப்பச்சலன மழையும் இருக்கிறது, வெப்பச்சலன மழைக்கு சாதகமான காற்று சுழற்சியும் இருக்கிறது. அதற்கு முன் மதியம் கடுமையான வெயில் வாட்டும். கடுமையான வெயில் கம்மியாக இருந்தால் கூட புழுக்கம் அதிகமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு கோடை வெயில் அதிகம், வியர்வை அதிகம், மாலை இரவு இடிமழை சராசரிக்கு கூடுதல், அதுவும் சராசரி கூடுதலாக இருக்கும். சராசரிக்கு கூடுதல் தான் சொல்கிறேன், கூடுதல்னு சொல்லலை. வழக்கமாக உங்கள் மா ஒவ்வொரு ஊர்லையும் கோடையில் எவ்வளோ மழை பெய்யுமோ வழக்கமாக சற்றே நாம் சிந்தித்து பார்க்கணும். பழைய கோடையெல்லாம் அந்த கோடை மழை பொழியும். ஆனால் சராசரிக்கு கூடுதலாக பெய்யும்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் குறி கூடுதலாக பெய்யும், ஒரு இடத்துல குறைவாக பெய்யும். அந்த மாவட்டத்தை சராசரியை ஒப்பிடும்போது தான் சராசரி கூடுதலாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு பகுதியில் பெய்யும், ஒரு பகுதியில் தாமதப்படுத்தி கொண்டே இருக்கும், இப்படித்தானே இருக்கும். நம்ம அதற்கும் நாம் மனதை தயார்படுத்திக்கணும். பாருங்கள், நேற்றுக்கு சிவகாசியில் எட்டு சென்டிமீட்டருக்கு மேலே பத்து சென்டிமீட்டர் மேலே சிவகாசி வில் விளம்பட்டியில் மழை பெய்திருக்கு. ஆனால் அதே நேரத்தில் தூறல் சில இடங்களில் மழை இல்லாமலும் அதே மாவட்டத்தில் இருந்திருக்கு. ஆகவே ஒரு இடங்களில் கூடுதலாகவும் ஒரு இடத்துல குறைவாகவும் இருக்கும். தூத்துக்குடியில் ஐந்து சென்டிமீட்டர். அதே பிறகு ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் வரட்டுப்பள்ளம் ஐந்து சென்டிமீட்டர், சத்தியமங்கலம் கூட மழை. ஆகவே அப்படிப்பட்ட இடத்துல வர பெய்யாத இடமும் இருக்கிறது. இப்படித்தான் கோடை மழை ஒதுக்கி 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 பெய்யும். ஆக எங்கேயும் எப்பொழுதும் பெய்யலாம். ஆனால் வெயில் பரவலாக சராசரியாக அதிகமாக இருக்கும். கோடை மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், உங்களுக்கும் பெய்யும். கோடை மழை வந்து பிப்ரவரி மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் ஒரு காற்று சுழற்சி வருது. அதில் வெப்பச்சலன இடிமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கடலோரம் தென்கடலோரம் வாய்ப்பு தெரியுது. இலங்கைக்கு உறுதி, அது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். பதிமூன்று பதினாலு பதினைந்து வாய்ப்பு கூடுதலாக தான் தெரியுது. ஆகவே ஏற்கனவே டெல்டாவின் தெற்கு பகுதியில் எதிர்பார்த்தது பொய்த்திருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்கள் அதை சேர்த்து பெய்திருக்கிறது. அதே நேரத்தில் வரக்கூடிய பதிமூன்று பதினாலு பதினைந்து, அது பதிமூணு பதினாலு பதினைந்து என்பது பதினாலு பதினைந்து பதினாறாக கூட மாறலாம், தள்ளி போகலாம். அல்லது பதினாறு பதினேழு பதினெட்டாக கூட போகலாம். இருபதாம் தேதிக்கு முன் பதிமூணுக்கு பிறகு இருபதுக்குள் அந்த மழைப்பொழிவு ஓரிரு நாள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பதிமூணாம் தேதிக்கு பிறகு இருபதாம் தேதிக்குள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆக அது பதினைந்து பதினாறு பதிமூணு பதினைந்து பதினாறில் இருக்கலாம். ஓர் இரு நாள் கொஞ்சம் கடலோரத்தில் தென்கடலோரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பாகவும் தெரியுது. சில இடங்களை ஒதுக்கும், பல இடங்களை ஒதுக்கவும் செய்யும். ஆனால் பெய்யும் இடத்துல எப்படி சிவகாசிக்கு பக்கத்தில் பெய்தது போல் அதிகமாக கூட பெய்யும். ஆக இப்படித்தான். அதே போல் பிப்ரவரி இறுதியிலேயும் மழை இருக்குது, வெப்பசலன இடைமழை. ஆனால் வெயில் என்பது எல்லா நாளும் உயர்ந்து தான் இருக்கும். மழை வந்து மாதத்துக்கு ரெண்டு மூணு திருப்பம் இந்த பிப்ரவரியில் பெய்தாலும் அதுவும் பரவலாக பெய்யாது ஒரு சில இடங்களில். மார்ச்சில் தென் மாவட்டங்களில் தொடங்கும், ஏப்ரலில் மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் இருக்கும். மே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கும். ஏப்ரல்லையே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு வாய்ப்பு தெரிகிறது, காற்று சுழற்சிகள் தெரிகிறது. ஏப்ரல் இறுதியில் பதினைஞ்சு தேதிக்கு மேலே சித்திரையில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீண்டகால அறிக்கை தயாரித்து வருகிறேன். விரைவிலே சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆய்வறை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.